அடுத்து முல்லைத்தீவிலிருந்து வந்து வந்திருக்கக்கூடிய துபிராகவ் முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரியில் இருந்து வந்திருக்கிறார் வெற்றியோடு. சொல்லுங்கள் உங்களுடைய பயணம்.
அனைவருக்கும் வணக்கம். என்ன மாதிரியே இந்த அவார்ட்ஸை இந்த செரிமனியில் வாங்கின எல்லாருக்கும் முதல்ல கங்க்ராச்சுலேஷன். எனக்கு இந்த வெற்றியை பெற வழிவகுத்து தந்த chithambara maths challenge குழுவினருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது போலவே இன்னும் இந்த chithambara maths challenge பல நாடுகளில் இன்னும் விருத்தி அடையணும். பல மாணவர்கள் இந்த மேத்ஸ் சேலஞ்சூடாக க- தங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்ளணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அஹ் நான் முல்லைத்தீவுலேருந்து வரேன். முல்லைத்தீவுன்னு சொன்னாலே கல்வியில பின்தங்கிய மாவட்டம், அதில் சாதிக்க முடியாது என்ற ஒரு பொதுவான கருத்து இருக்கு. அந்த கருத்து உடைக்கப்பட வேண்டும். விழுந்து விட்டோம், வீழ்த்தப்பட்டோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரே இடத்துல விழுந்து கிடப்பதுல எந்தவித அஹ், அர்த்தமும் இல்லை, அதுல எந்தவித பயனும் இல்லை. விழுந்த இடத்திலிருந்தே எழும்ப வேண்டும், அதிலும் பல மடங்கு வீரியத்தோடு எழும்ப வேண்டும். இதுக்கெல்லாம் ஒரே வழியாக நான் கல்வியை நினைக்கிறேன். இந்த கல்வியை அஹ், மேம்படுத்துறது இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் தான். திருப்பியும் அஹ், இந்த காம்படிஷன்ஸ் எனக்கு வழங்கின chithambara maths challenge குழுவினருக்கு நன்றி சொல்றேன். அதோட இந்த ஸ்கூல் வித்யானந்தா காலேஜுக்கு நன்றி சொல்றேன். Thank you.
நல்லது. உண்மையிலே முல்லைத்தீவு மண்ணிலிருந்து வந்தது எங்களுக்கு உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. உங்களுடைய வெற்றி தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன் துபிராகவ்.